விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் வந்து பார்த்தோம்னா புகையிலை சாகுபடியை பற்றி பார்க்க போகிறோம். புகையிலையில் என்ன வகையான நோய்கள் இருக்கும், என்ன வகையான பூச்சி தாக்குதல் இருக்கும், அதுக்கு என்னென்ன ரெக்கமெண்டேஷன் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இதில் மூன்று முக்கியமான நோய் என்னென்னு பார்த்தோம்னா புகையிலை தவளைக்கண் நோய், புகையிலை இலை சுருட்டல் நோய் மற்றும் புகையிலை தண்டு துளைப்பான். இந்த மூணு தான் ரொம்ப மேஜர் ப்ராப்ளமாக இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ண போகிறோம் அப்படின்னா, முதலாவதாக புகையிலை தவளைக்கண் நோய், அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணணும்னு பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு விதை நேர்த்தி பண்ணணும். விதை நேர்த்தி பண்ணுறதுக்கு நாற்று எடுத்துகிட்டு வந்தோடனையும் காப்பர் ஹைட்ராக்சி குளோரைட் மற்றும் டியூபகோனசோல் இந்த இரண்டு காம்பினேஷனில் நாற்றை வந்து நனைச்சு நடவு செய்ய வேண்டும். அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா புகையிலை இலை சுருட்டல் நோய். இந்த இலை சுருட்டல் நோய்ங்கிறது வந்து மொசாக்கி வைரஸ் அப்படிங்கிற ஒரு வைரஸ்னால் வருது. அந்த வைரஸ் வந்து ஒரு செடியிலேருந்து இன்னொரு செடிக்கு எப்படி பரவும் அப்படின்னா வெக்டார் மூலியமாக பரவும். ஸோ நம்ம வெக்டாரை கண்ட்ரோல் பண்ணணும். வெக்டாரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு டைமுத்தேயேட் புப்ரோஃபிஷின் ப்ளஸ் அசிபேட் இந்த காம்பினேஷனை 15 டேஸ்க்கு ஒருக்கா நம்ம செடி மேலே தெளிப்பதன் மூலம் வெக்டார் பரவுறது கம்மியாகும். இதுபோன்று விவசாயம் சம்பந்தமான தகவலை தெரிந்து கொள்ள தொடர்ந்து நம்முடன் பயணியுங்கள். விவசாயம் சம்பந்தமான சந்தேகங்களுக்கு மேலே உள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.